Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செமி silk saree Naachiyars பட்டு மஹாலாக இருக்கவங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த பேட்டர்ன் பேர் Thirumalai semi silk saree collection. So இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நைன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எதிராக வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க, ஆயிரம் ரூபா பட்ஜெட்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டில் வந்து உங்களுக்கு முந்தான, ரெட்டில் பார்டர், ரெட்டில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஷேட் ஆஃப் ஒரு சாண்டில் கலர், கிரே கலர் இந்த மாதிரி லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸ் உள்ளே இருக்க பாருங்கள், இந்த மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுஸ் ரெட்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ ரெட்டில் முந்தான, ரெட்டில் பார்டர், ரெட்டில் ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ரெட்டில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் செம்மையாக அள்ளுதுங்க. ஸோ இது எல்லாமே சாஃப்ட் சில்கில் உங்களுக்கு இந்த செமி சில்க் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சாஃப்டான ஒரு கலெக்ஷனாகவும் இருக்குது. செமி சில்க் வந்து மொட மொடப்பாக நிறைய பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் பார்த்துருக்கோம். பட் சாஃப்டி கலெக்ஷனில் ஒரு செமி சில்க் சூப்பராக இருக்குல்ல. ஸோ அடுத்த சாரீ பாருங்கள், டார்க் ஷேட் ஆஃப் ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்து அதில் உங்களுக்கு ரெட்டில் முந்தான, ரெட்டில் இந்த ப்ளவுஸ் இது ரெட்டில் பார்டர் கொடுத்து சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த சாரீலாம் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் நைன் ஃபார்ட்டி ருபீஸில் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ அடுத்து வேறு ஷேடு பார்க்கலாம். ஸோ இந்த கலர் பாருங்கள், அழகான ஒரு blue light shade of blue பேக்ரவுண்டில் டார்க் ஷேட் ஆஃப் ப்ளூவில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் முந்தான பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப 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 அழகான ஒரு கலெக்ஷன் ஆஃப் வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். Naachiyars பட்டு மஹாலில் இன்றைக்கி நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ ஏற்கனவே இந்த ரெட் வித் ஒரு சாண்டில் பேக்ரவுண்ட் பார்த்தோம். அது வந்து ஒரு கிரே சாண்டிலாக இருந்துச்சு. இந்த சாண்டில் வந்து ஒரு லைட் சாண்டில். ஸோ ஒவ்வொரு சாரிக்குமே லைட் டிஃப்ரென்சஸ் இருக்குங்க. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா வயலட் ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. சாரீ கலரே நச்சுன்னு இருக்குங்க. எனக்கு ஃபேவரட் இந்த கலர் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் ரெகுலராக கமெண்ட் பண்ணுறீங்களோ நான் பார்த்துக்கிட்டே தாங்க இருக்கேன். ஸோ ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த ரெகுலர் நமக்கு கமெண்ட் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர் யார் அப்படின்றத நான் கண்டிப்பாக அடுத்து வர ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் வந்து பார்த்துட்டு சொல்லுவேன். ஸோ ரெகுலராக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச சாரீ எந்த எந்த சாரியை நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் அப்படின்றதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கிவ் அவே வின்னராக இருங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. இதுக்கு வந்து உங்களுக்கு க்ரீனில் வந்து முந்தான பார்டர் ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட முந்தான பார்டர் கலர்லேயே வந்து சாரீ உள்ளேயும் உங்களுக்கு அந்த டிசைன் கொடுத்துருக்கிறது. சாரியை ரொம்ப அழகாக எடுப்பாக எடுத்து காட்டுதுன்னு தான் சொல்லணும். சூப்பராக இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாஃப்டி சில்கில் இருக்கனால உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு, ப்ளீட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு, டக்குன்னு ஃபாஸ்ட்டாக கட்டுறதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்கள், சிந்தாமணி ப்ளூ பேக்ரவுண்டில் ஒரு பிங்க் ஷேடில் முந்தான பார்டர் ப்ளவுஸ் சாரி உள்ளே வரக்கூடிய அந்த ஜரி டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது. பிளைன் பேக்ரவுண்ட் இல்லாமல் ஒரு மாதிரி செக்டு பாக்ஸ் பேட்டர்ன் பேக்ரவுண்டும் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ டிசைனில். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ பாருங்கள், ஏற்கனவே நம்ம சாண்டில் வித் ரெட்லாம் பார்த்தோம். இது ஒரு மைல்டு கிரே பேக்ரவுண்டில் வித் ரெட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஜகாட் ப்ளவுஸ். முந்தானையும் நல்லா கிராண்டாக பட்டு சாரிக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி கிராண்ட் ரிச் லுக்கிங் ஒரு முந்தான ப்ளவுஸ் பார்டர் வந்திருக்கு.
ஸோ அடுத்து ஒரு பிங்க்குங்க. ஸோ பிங்க், ராணி பிங்க்கில் ஒரு சாரீ பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்த அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸும் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பட்டு saree, Poonam saree, crepe saree எல்லா வெரைட்டிஸும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கிறத தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் செம்ம கலெக்ஷன்ஸோட செம்ம அப்டேட்ஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.